அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மனோகரன், அலை ஸ்ரீ மனோ யோகாச்சாரியார். நான் கடந்த 16 வருஷங்களாக கண்டோன்மெண்ட் பார்க்கு பல்லாவரம் பயிற்சி கொடுத்துட்ருக்கேன் இலவசமாக. தொடர்ந்து கடந்த 2 வருஷமாக தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட் பகுதியில் உள்ள ராதாநகர் டிசி பார்க்கில் கடந்த 2 வருஷமாக நான் முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லோருக்கும் இலவசமாக பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன். இந்த பார்க்கில் ரொம்ப அருமையான சூழ்நிலையும் காற்றோட்டமும் சுகாதாரம் நிறைந்த இடம். எல்லோருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் இலவச யோகா பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். இதன் மூலம் நீங்கள் எல்லோரும் பயனடையணும். வந்து எல்லோரும் கலந்துக்க வேண்டியது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த யோகா செய்வதனால் மக்களுக்கு என்ன பயன் என்பதை எல்லோரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சாதாரணமாக சாதாரண மனிதர்கள் உடற்பயிற்சி செய்கிறாங்க, நடைப்பயிற்சி செய்கிறாங்க. அதை கடந்து இந்த யோக பயிற்சி என்பது மென்மையான ஒரு காற்றோட்டமான இடத்துல ஒரு மேட்லே இருந்து செய்யக்கூடிய பயிற்சி. இது 3 விதமாக உடல் மேல் அதாவது upper body, middle of the body, lower body மூன்றும் இயக்கக்கூடிய பயிற்சி யோகா தான். அதுக்கு ஒவ்வொரு ஆர்கனையும் இயக்கக்கூடிய பயிற்சி, கணையத்துக்கு, சர்க்கரைக்கு, சிறுநீரகங்கள், இப்படி ஒவ்வொன்றும் இயங்குறதுக்கு பயிற்சி தனித்தட்டி முறையில் இந்த பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம். இதனால் எந்தவித மருந்து மாத்திரை இல்லாமையும் பயிற்சி எடுத்துக்கலாம், பயனடையலாம். எனவே இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்கிறதுக்கு நீங்கள் எல்லோரும் வரணும். உடல் நலம் மட்டுமல்ல, மனசளவுலையும் பிரபஞ்சம் நமக்கு வந்து எல்லாமே கொடுக்குது. பிரபஞ்சத்தோடு ஒன்றி வாழக்கூடிய தகுதியை நாம் வளர்த்துக்கணும். மனசுங்கிறது பிரெயின் தான் நம்மளை இயக்குது, அதுதான் நம்மளை செயல்படுத்துது. எனவே எல்லோரும் அந்த conscious, subconscious and super conscious, unconscious இந்த 4 நிலைகளை ஒரு குரு மூலமாக தெரிஞ்சிட்டு நீங்கள் எல்லோரும் மேல்நிலை அடையணும். எந்த உணவாக இருக்கட்டும், அந்த உணவை எந்த காலகட்டத்தில் சாப்பிடணும், எந்த பருவ காலத்தில் எப்படி சாப்பிடணும், அதையும் நீங்கள் தெரிஞ்சு வாழ கற்றுக்கணும். அது குருமார்கள் மூலம் தெரிஞ்சுக்கணும். உடற்பயிற்சி கண்டிப்பாக வேணும். உடற்பயிற்சி மட்டும் இல்லாமல் அதையும் மேம்படுத்தப்பட்ட யோக பயிற்சி ரொம்ப தெளிவானது, ரொம்ப வரவேற்கிறது. இது வந்து எல்லோருமே வயசாகி போச்சு, என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே சாதாரணமாக ஏற்படக்கூடியது. எனவே இந்த யோக பயிற்சி மூலம் எளிமையான பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சிகளை குருமார்களோட தெரிஞ்சு கற்றுண்டு மறுபடியும் அதை விட வாழணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். அதே சமயம் தியானங்கிறது பிரபஞ்சம் நமக்கு எல்லா இதுவும் கொடுக்குது. நாம் அதை நோக்கி பிரபஞ்சத்தை உணரக்கூடிய ஆற்றல் நம்ம வளர்த்துக்கணும். அதன் மூலம் தியானம் ஒருநிலைப்படுத்தி நம்ம அமைதியாக இருந்து ஆரோக்கியமாகவும் அமைதியும் அன்பும் கருணையும் நிறைந்த அந்த தியானம்தான் நம்மளை மேல்நிலைப்படுத்தும். அதுக்கு மெயின் காரணம் அமைதி தான். அதுக்கு பேச்சு குறை மூச்சை கவனின்னு சொல்கிறார். அந்த தத்துவத்தை நினச்சி அதன்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீ மனோ யோகா சென்டர் சார்பாக என் தலைமையின் கீழ் தாம்பரம் கார்ப்பரேஷன் பார்க்கில் சீனியர் சிட்டிசன் மற்றும் குழந்தைகள் அனைவருக்கும் இலவசமாக பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக சீனியர் சிட்டிசன் உட்கார்ந்த நிலையில் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம், இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சீனியர் சிட்டிசனுக்காக உட்கார்ந்த நிலையில் பயிற்சி இருக்குது. அதை முதல்ல உட்கார்ந்த நிலையில் அந்த பயிற்சி கொடுக்கும்போது குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் வரும். அந்த பயிற்சி மூலம் ஆல் ஜாயிண்ட்ஸ், 8 விதமான மூட்டுக்கள் இயங்குது. இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம் எல்லாமே இயக்கப்படுது. இதன் மூலம் ஜீரண மண்டலங்கள் இயங்கப்படுகிறது, கழிவு மண்டலங்கள், மனசு அமைதியாகிறது. இதற்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம், தினமும் ஒரு 10 நிமிஷங்களாவது நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் செய்ய பழகணும். இதன் மூலம் பெனிஃபிட் அடைஞ்சு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு யோக பயிற்சி மூலம் நீங்கள் பயனடையலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இடம் தூய்மையாகவும் காற்றோட்டமாகவும் விரிப்பின் மேல் இருந்து இதை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஓகே, அடுத்து கால்களை அப்படியே நீட்டுங்க. கால் பயிற்சி 8 விதமான சுவாசத்தை மூக்கு நுனி மேல் கவனிக்கணும். மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இது கண்டிப்பாக இருக்கணும். ஃபஸ்ட்டு உட்கார்ந்து அப்படியே அமருங்க. அப்படியே காலை நீட்டுங்க. 5 6 opposite. 1 2 3 4 5 6. அடுத்த கால் சின்ன. 1 2 3 4 5 6 opposite. 1 3 4 5 6. Okay, இப்போ கணுக்கால் முடிஞ்சிச்சு. இப்போ முட்டிக்கு knee up down. Okay, up stretch பண்ணுங்க. Down up down up down up down up down up down. தலை நிமிர்ந்த நிலையில் இருக்கணுங்க. Left right left right left right. Form மாற்றிக்கிங்க. Left right left right left right left right. முதுகு தண்டு வர பயிற்சி. இதே இந்த நிலையை வச்சுட்டு இங்கே Left, right, left, left, right, left, right, left, right, left, right. இப்போ 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Up. Again. Exhale. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இது முதுகு தண்டு வட வைத்து ஓரளவு. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இப்போ ட்ரெடிங் தொட்டில் ஆட்டம். Okay, 1, 2, 3, 4, 5, 6. Opposite. அடுத்தது 1, 2, 3, 4, 5. Side விழா அதான் நுரையீரல் வந்து லங்ஸ் எல்லாமே விரியும். Close, open, close, open, close, open. இப்போ கீழே தரையில் அப் டவுன், அப் டவுன். நான் சொன்ன அப்பு தான் கழுத்துக்கு பயிற்சி. கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து நரம்புகளும் இங்கே தான் கனெக்டட் ஆகுது. எனவே கழுத்துக்கு மென்மையாக பண்ணணும். கழுத்து வலி உள்ளவங்க குறைச்சிக்கணும். இதில் ரொம்ப கழுத்து வலி இருக்கவங்க கூட மெதுவாக கண்டிப்பாக செய்யணும். பாருங்கள், up down, up down, up down. Side bend, left right, left right, left right. இப்போ twist. Start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Again 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Opposite. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Second.
பேர் வந்து கோபி. இது டிசி பார்க்கு. இங்கே வந்து தினந்தோறும் ஃப்ரீ யோகா நடக்குது. இதை வந்து நம்ம மனோ யோகாச்சாரியர் தான் நடத்திட்டு இருக்காரு. இங்கே நீங்கள் யோகானாலும் எல்லாரும் பயந்துக்குவாங்க. ஆனால் யோகாச்சாரியார் வந்து வயதானவங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுப்பாரு. ஏன்னா அப்போ தான் அவங்க தொடர்ந்து கிளாஸுக்கு வருவாங்க. ரொம்ப ஏதாவது ஆயிட்டாக பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அதனால் சிறப்பாகவும் அழகாகவும் வயதானவர்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குற இந்த குருஜி கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. நீங்கள் எல்லாரும் இதை பார்த்து பயனடையணும். நீங்கள் இந்த டிசி பார்க்கில் வந்து ஃப்ரீ யோகாவை பயன்படுத்திக்கணும். இதை மனோ யோகாச்சாரியர் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காரு. கண்டோன்மெண்ட்டில் 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.
இந்த பார்க்கில் இந்த 60 வயதுக்குள்ள மேற்பட்டவங்களுக்குலாம் இந்த யோகா பயிற்சி கொடுக்குறாரு இல்லையா, அந்த சாராம்சத்தை பற்றி சொல்லுங்கள்.
சார், என்னோட பேர் வந்து நிரஞ்சன் குமார். நான் இந்த பார்க்கில் வந்து மேற்பார்வை சும்மா எல்லாரும் சோஷியல் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு வரேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. இதே நான் வந்துட்டு டான் போஸ்கோ யூத் சென்டரில் யோகா வந்துட்டு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிடும் பொழுது இதெல்லாம் என்னையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து ஒதுக்கி தள்ளிட்டேன். அன்றைக்கி இலவசமாக சொன்னாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யோகா தான் இன்றைக்கி மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் அவங்களுடைய இந்த வாழ்க்கையை வந்து உகந்ததான வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு முதல் இது ஆரோக்கியத்தை கொடுக்குறது யோகா தான். அவ்விதமாக இந்த பார்க்கில் நான் வந்துட்டு இந்த பார்க்கை சமூக சுற்றி எல்லாம் ஒன்றா சேர்ந்து சீர் பண்ணும்பொழுது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷமாக ஸ்ரீ மனோ ஐயா அவர்கள் தான் இப்போ இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து நாங்கள் யோகா கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேரோட வற்புறுத்தின் பிரகாரம் வந்தார். ஆனால் வந்துட்டு ஒரு இது ஒரு அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் நாங்கள் பார்த்தோம். இது ஒரு பயிற்சியாக இருக்கணும். ஆனால் அவரை பொறுத்த மட்டும் இங்கே இருக்கிற மக்களோட ஒரு அவங்களோட மக்களாக ஒன்றிச்சு அவருடைய ஆரோக்கியத்தை தவிர்த்து மற்றவங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவே அவருடைய வாழ்க்கையை வந்து அவர் செலவிடுற மாதிரியும், ஏன்னா இந்த பார்க்குள்ளே வரவங்க எல்லாருமே ஒரு மன அழுத்தத்தோடு உள்ளே வருவாங்க. இதே ஒரு காலகட்டத்தில் வந்து உட்காருவாங்க, போவாங்க. இவர் இந்த யோகா என்ற ஒரு இங்கே ஒரு கலையை கொண்டு வந்து நிறுத்துனதுக்கப்புறம் எல்லா முதியோர்கள் பெரியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு குடும்பமாகவும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி எப்படி இருக்கணும், எப்படிலாம் நடந்துக்கணும், இந்த நம்மளுடைய மன அழுத்தத்துக்கு இது ஒரு பெரிய மருந்து, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு இது ஒரு யாருக்குமே கிடைக்காத ஒரு மருந்து. இல்லை இல்லை அங்கே இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் பணம் கொடுத்து இதை தேடி தேடி ஓடுறாங்க. எந்த ஒரு செலவுகளும் இல்லாமல் அழகான விதத்தில் இந்த பார்க்கில் இந்த யோகா வந்து முன்னிலை வகிக்குதுன்னா அதுக்கு காரணமே ஸ்ரீ மனோ ஐயா அவர்கள் தான்.
யோகா பயிற்சியில் கலந்துக்கிட்டீங்க இல்லையா, ஐயாவை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
என் பெயர் கிருஷ்ணன். நான் வழக்குரைஞராக இருக்கிறேன். இந்த யோகா பயிற்சிக்கு வந்த பிறகு என் உடல் நலமும் மனவளமும் நல்லபடியாக இருக்கிறது.
இருக்கீங்க, ஐயாவை பற்றி.
என் பெயர் ராஜகுமாரி. நான் வந்து ரயில்வேல ரிட்டையர் ஆகிட்டேன் பணிபுரிந்து. நான் இந்த யோகாவில் சேர்ந்ததுலேருந்து உடல் நல்ல ஆரோக்கியமும் நல்ல பலமும் சிறப்புடனும், முக்கியமாக டெய்லி தூக்கம் நன்றாக வருகிறது. முன்பு இருந்து போல் இப்போ வந்து உடல் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஆரோக்கியத்துடனும் இயங்குகிறது.
இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தைங்க மத்தியில் இந்த உடற்பயிற்சின்றது இல்லாமல் போச்சு. ஆர்டிஃபிஷியலாக மாறிட்டாங்க எல்லாருமே, எல்லாம் கம்ப்யூட்டர் யுகமாக போச்சு எல்லாமே. ஸோ அவங்களுக்கு அந்த பெற்றவங்களுக்கு என்ன சொல்ல
இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க வந்து, இந்த காலத்து குழந்தைங்க வந்து எப்போ பாரு மொபைலையே வச்சுன்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அப்பா அம்மா ஆகிய பேரண்ட்டு தான் அது பார்க்கணும். மொபைல் கொஞ்சம் பார்க்கலாம், அதே சமயத்தில் உடம்புக்கு தேவையான உள்ள வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் அவசியம் தேவைன்றத அவங்க சொல்லி கொடுத்து வீட்லேயே சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் கொடுக்கலாம். கைக்கு கொடுக்கலாம், அப்புறம் காலுக்கு கொடுக்கலாம், கழுத்துக்கு கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த யோகான்றது எவ்வளோ பயனுள்ள ஒன்று அப்படின்றது இப்போ வளரக்கூடிய ஜெனரேஷனுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ தான் தெரியும். அந்த இல்லாட்டி அவங்க பேரண்ட்டு சொல்லி கொடுக்கலன்னா ஒன்றும் தெரியாது. அப்போ பேரண்ட்டு தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் அவங்க முதல்ல கற்றுன்னு இருந்திருக்கணும். அவங்கக்கிட்ட இருந்து பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அந்த பசங்க அப்படியே தொடர்ந்து அதை கடைப்பிடிச்சின்னு வந்தாங்கன்னா அவங்களுடைய உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மனமானது ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்டதுன்னா அவங்களுடைய பரீட்சையிலையும் சரி படிப்புலேயும் சரி நல்ல கவனம் வந்து இருக்கும்.
மேடம்.
என்னுடைய பெயர் கண்மணி. நான் ரயில்வேலேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். இந்த யோகா வந்த பின்னாடி உடல்நலம், ஆரோக்கிய நலம் எல்லாமே இருக்குது. எனக்கு பேக் பெயின் இருந்துச்சு, போயிடுச்சு. மூச்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் எங்கள் குருஜி வந்து டெய்லி எங்களை ட்ரெயின் பண்ணுறாரு. அந்த குருஜிக்கு என்னோட நன்றி. இந்த இவ்வளோ பெரிய இடம் எங்களுக்கு இவ்வளோ அருமையாக ஒரு மேடை அமைச்சு கொடுத்து, நாங்கள் வீட்டில் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக யோகா பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே வந்து ஃப்ளெக்சிபிளாக யோகா பண்ணுறோம். 60 வயசு ஆனாலும் யோகா சொல்லி கொடுத்தனால எங்களுக்கு உடம்பு அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. வீட்டில் போய் இந்த வேலை செய்ய முடியல, அந்த வேலை செய்ய முடியல, முதுகு வலிக்குது, அதை வலிக்க சொல்லுவோம். இப்போ எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு உடம்பு அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த குருஜி தான். குருஜிக்கு எங்களது மிக மனமார்ந்த நன்றி. எங்களோட ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கிற குருஜிக்கு மிக்க நன்றி.
யோகா பயில்வோம், உடல் நலம் காப்போம். யோகா பயில்வோம், உடல் நலம் காப்போம். யோகா பயில்வோம், உடல் நலம் காப்போம். அனைவருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.